உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். mahintha வை சந்திக்க செல்பவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. இலங்கை வாழ் பெண்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். காதலனின் வீட்டில் விருந்திற்கு சென்ற காதலி கொடூரமாக கொலை. தையிட்டியில் மாபெரும் விழா, பாதுகாப்பு வழங்கிய காவல்துறையால் வெடித்த சர்ச்சை. அபாய எச்சரிக்கை. உலகில் இரண்டாயிரத்தி முப்பது ஆண்டுகளுக்குள் ஐநூற்றி அறுபது பேரிடர்கள்.
இனி விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி mahintha ராஜபக்ஷவை சந்திப்பதற்காக தங்காலை கார்டன் இல்லத்திற்கு வருகை தருபவர்களுக்கு புகைப்படம் எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகளால் குறித்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு கொழும்பு விஜயராம அரச இல்லத்தில் தங்கியிருந்த mahintha ராஜபக்ஷ தங்காலை கார்டன் இல்லத்தை நோக்கி இடம்பெயர்ந்தார். இதனையடுத்து அவரை பார்வையிடுவதற்காக நாள்தோறும் பெருமளவான மக்கள், அரசியல்வாதிகள் ஆகியோர் படையெடுத்து வருகின்றனர். இவ்வாறு வரும் பொதுமக்கள் உணவுகள் உள்ளிட்டவற்றை mahintha ராஜபக்ஷவிற்கு எடுத்து வருவதுடன் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வதிலும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். எனினும் முன்னாள் ஜனாதிபதி mahintha ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரோடு புகைப்படம் எடுப்பதற்கு தற்போது தடை விதித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தினமும் பதினைந்து பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர் எனவும் மூன்று பேர் உயிரிழக்கின்றனர் எனவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பெண்கள் வைத்திய பரிசோதனை மூலம் மார்பக புற்றுநோயை விரைவில் கண்டறிதல் மூலம் நோயை குணப்படுத்த முடியும் என்று சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை பெண்களிடையே மார்பக புற்றுநோய் மிகவும் பொதுவான புற்றுநோயாக காணப்படுகிறது. இதேவேளை இந்த அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இருபது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் மாதாந்தம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இருபது முதல் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் வருடாந்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று வைத்தியர்கள் அறிவுறுத்துகின்றனர். பெண்கள் மார்பகத்தில் கட்டிகள், வலி அல்லது தோல் மாற்றங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டால் ஆரம்பகால புற்றுநோய் கண்டறிதல் வைத்தியசாலைகளில் வைத்திய ஆலோசனையை பெறுமாறு சுகாதார அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. குருநாகலில் காதலனின் வீட்டில் மதுபான விருந்தின் போது அபிவிருத்தி அதிகாரியான காதலி மண்வெட்டியால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் மாவத்தகம வெவகெதர பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான நடேஷானி கீர்த்தி ராஜபக்ஷ என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் ரம்புக்கனை பிரதேச செயலகத்தில் அபிவிருத்தி அதிகாரியாக பணிபுரிந்து வந்துள்ளார். கடந்த பதினோராம் தேதி தனது காதலனின் வீட்டில் நடந்த விருந்திற்கு குறித்த பெண் சென்றுள்ளார். இதன்போது காதலனுக்கும் நண்பர்களுக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் காதலியான பெண் மண்வெட்டியால் தாக்கி கொல்லப்பட்டதாக போலீசார் கூறுகின்றனர். இந்த மரணம் தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ் தையிட்டி திச விகாரையில் காவல்துறையினரின் முழுமையான பங்களிப்புடன் விழாவொன்றிற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இந்த விழா ஏற்பாடுகள் இன்று இடம்பெறுவதாக கூறப்படும் நிலையில் இந்த விவகாரம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு இன்னும் ஓரிரு வாரத்திற்குள் தீர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்திருந்தார். தீர்வொன்றை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகள் காணிகளின் உரிமையாளர்களுடனும் மற்றும் விகாரையின் நிர்வாகத்துடனும் இடம்பெற்று வருகின்றன. அரச உள்ளக மட்டத்திலும் விகாரைக்கான தீர்வுக்காக சில முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் தெரிய வருகிறது. இவ்வாறான நிலையிலேயே விகாரையை சார்ந்த மத அனுஷ்டான விழாவொன்றிற்கு அங்கு ஏற்பாடுகள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய காவல்துறையினர் விழாவை முன்னின்று ஏற்பாடு செய்கின்றமை பல்வேறு விசனங்களை உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் உலகெங்கிலும் உள்ள நாடுகள் ஆண்டிற்கு சுமார் ஐநூற்றி அறுபது பேரிடர்களை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய நாடுகளின் அனர்த்த முகாமைத்துவ அலுவலகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர்களின் தாக்கங்கள் காரணமாக உலகளவில் முப்பத்தி ஏழு தசம் ஆறு மில்லியன் மக்கள் தீவிர வறுமையில் தள்ளப்படுவார்கள் என்றும் அந்த அலுவலகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. பேரிடர் அபாய குறைப்பிற்கான உலகளாவிய கலாசாரத்தை உருவாக்குவதற்காக ஐக்கிய நாடுகளின் பொது சபை ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி சர்வதேச பேரிடர் அபாய குறைப்பு தினத்தை கடைபிடிக்கிறது. ஒற்றுமையின் மூலம் மட்டுமே உலகை பாதுகாப்பானதாக மாற்ற முடியும் என்பதே சர்வதேச பேரிடர் அபாய குறைப்பு தினத்தின் கருப்பொருள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். mahintha வை சந்திக்க செல்பவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. இலங்கை வாழ் பெண்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். காதலனின் வீட்டில் விருந்திற்கு சென்ற காதலி கொடூரமாக கொலை. தையிட்டியில் மாபெரும் விழா, பாதுகாப்பு வழங்கிய காவல்துறையால் வெடித்த சர்ச்சை. அபாய எச்சரிக்கை. உலகில் இரண்டாயிரத்தி முப்பது ஆண்டுகளுக்குள் ஐநூற்றி அறுபது பேரிடர்கள்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.